ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது சிப்பி. இந்த சிப்பி வந்து உயிரோட இருக்கா செத்துட்டா அப்படின்னு கண்டுபிடிக்கிறது எப்படின்னாக்கி, இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சுக்கிறோம். இந்த பக்கெட்டுக்குள்ளே நம்ம அந்த சிப்பியை போடும்போது இந்த சிப்பி மிதந்து வரும். என்ன பாருங்க, நான் மிதந்து வரக்கூடியது வந்து செத்துட்டு, உயிரோட இருக்கிறதெல்லாம் தண்ணிக்குள்ளே போயிடும். இங்கே பாருங்க, நம்ம இப்போ போடும்போது தெரியும் உங்களுக்கு, சரிங்களா? செத்தது மிதக்கும், உயிரோட உள்ளது அப்படியே தண்ணிக்கு கீழே போயிடும். இங்கே பாருங்க, இதுதான் இதெல்லாம் செத்தது. செத்தது வந்து அப்படியே மிதக்குது. சிப்பி இந்த மாதிரி தான் கழுவணும். இப்படி நம்ம அப்படியே எல்லாம் தண்ணிக்குள்ளே எப்படி போட்டுட்டு, ஏன்னா அது வந்து நிறைய தொளி வந்து குடிச்சிருக்கும். அதனால கொஞ்சம் வந்து நம்ம நிறைய நேரம் தண்ணியில் போட்டோம்னா அங்கே பாருங்க, அது வந்து நிறைய தண்ணியை கக்கி இந்த தண்ணியெல்லாம் எவ்வளோ அழுக்காக இருக்குன்னு பாருங்க. அழகான தண்ணியில் போட்டது அது வந்து வயிற்றுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் அப்படியே வெளியே இட்டுரும். அதுக்கு பிறகு நம்ம அந்த இதெல்லாம் சுத்தமாக அப்படி நல்லா தேய்ச்சி இப்படி கழுவி இந்த மாதிரி எடுக்கணும். இப்படி எடுத்துட்டு இப்படி ஒரு சட்டியில் இப்படி வைக்கணும். இந்த மாதிரி சட்டிக்குள்ளால அந்த சிப்பியை வந்து இப்படி நம்ம போட்டு நிரப்பி வச்சுட்டு தண்ணி கொஞ்சம் கூட விடக்கூடாது. தண்ணியே விடாமல் அப்படியே அடுப்பில் வச்சு நம்ம தீ போடும்போது அந்த சிப்பி வந்து அதுக்கு வாயை பிளக்கும். வாயை பிளக்கும் போது இதுக்கு வயிற்றுக்குள்ளே இருக்க தண்ணி எல்லாத்தையும் வெளியே விட்டுரும். இப்படி வெளியே விடும்போது நிறைய தண்ணி அதுக்குள்ளே நிறைய இருக்கும். நல்லா வெ வெந்த பிறகு நம்ம இனி எப்படி நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். சுற்றி இந்த சிப்பி சுத்தம் பண்ணுறது வந்து கொஞ்சம் கஷ்டமான வேலை. நான் அது வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத ரெண்டாவது சொல்லித்தர்றேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா கழுவி சுத்தமாக எடுத்து வச்சாச்சு. சுத்தமாக கழுவிட்டோம். ஆனால் ஒரு சொட்டு தண்ணி கூட விடலை. இங்கே பாருங்கள், தண்ணியே இல்லை, தண்ணி இல்லை, தண்ணி விடலை. நான் இதை இப்படி தூக்கி நான் அடுப்பில் வச்சு வேக வைக்க போகிறேன். பாருங்கள், இதை எப்படி சுத்தம் பண்ணணும்னு நான் உங்களுக்கு சொல்லித்தர்றேன். இதை இப்படியே ஒரு தட்டு எடுத்து மூடி வச்சிடணும். இனி அது கொதிச்ச உடனே அந்த வெந் அந்த என்னென்னா அது வாயை பிளக்கும், அப்படியே ரெண்டாக பிளக்கும். அப்படி பிளக்கும் போது அதுலேருந்து தண்ணி வெளியே வந்தோடனே எல்லா தண்ணியும் அப்படியே பொங்கி வெளியே வரும். அதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்க்கலாம். அது எல்லாமே உயிரோட தான் இருக்குது. என்ன பாருங்க, நான் தெரியுதா உங்களுக்கு? நான் இப்போ மூடிடுறேன் பார்த்துக்கோங்க. நான் மூடிட்டு நான் மூடிட்டு இங்கே பாருங்க, அப்படியே நம்ம கையில் இருக்கிறதுலேயே மூடிடும். மூடிட்டு எல்லாமே இது இப்போ உயிரோட தான் இருக்குது. இங்கே பாருங்க, எங்கள் பூனை வந்து எங்கே காவல் இருக்குன்னு. நாங்கள் எங்கே போனாலும் எங்கள் கூடாலேயே வரோம். ரோட்டுக்கு போனால் ரோட்டுக்கு வரோம், வீட்டுக்கு வந்தால் வீட்டுக்கு வரோம். நாங்கள் இப்போ இங்கே உட்காந்துருக்கோம். அது வந்து இங்கே வந்து இருக்கான் இவன்.
நல்லா ஆவி வந்துட்டு இங்கே பாருங்க, தண்ணியெல்லாம் வடியுது. இப்போ பார்ப்போம் எப்படி பார்த்தீங்களா, தண்ணியை நம்ம விடலை. இப்போ அதுலேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு அப்படிங்கிறத பாருங்க. ஆ இதை ஒவ்வொன்றுமே வெடிச்சிட்டு இங்கே பாருங்க, அதுக்கு உள்ள அந்த சதை தெரியுது. இது வந்து கொஞ்சம் நல்லா இன்னும் கொஞ்சம் நேரம் நம்ம தீ போட்டுட்டு கொஞ்சம் வெ வெந்த உடனே என்னென்னா அது தன்னாலே அடந்துரும் தனியாக. இங்கே பாருங்க, இது இப்போ ஒரு பக்கம் ஒட்டி போயிருக்கு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த மூடி எடுத்து இப்படி எடுக்கணும். எடுக்கும்போது தனியாக அப்படி வந்துடும். இங்கே பார்த்தீங்களா சதை. இனி இதை எப்படி க்ளீன் பண்ணு பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டித்தரேன். இங்கே பாருங்க, விறகுலேருந்து புகை எங்கேருந்து வருது? அந்த பக்கம் எரியுது, இந்த பக்கம் புகை வருது. இந்த மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்களா? இங்கே பாருங்க, அந்த பக்கம் தீ எரியுது, இங்கே பாருங்க எரியுது, இந்த பக்கம் புகை வருது. இந்த அதிசயம் யாராவது பார்த்துருக்கீங்களா? இது விறகடுப்பில் வச்சோன்னா நம்ம இந்த மாதிரிப்பட்ட அதிசயங்கள் எல்லாம் பார்க்கலாம். இங்கே பாருங்க, இந்த மாதிரி ஒவ்வொரு தோடும் இப்படி அடத்து எடுக்கணும். அடத்து எடுத்துட்டு அதை எப்படி க்ளீன் செய்யணும்னாக்கி இங்கே பாருங்கள், என்ன இருக்குல்ல, இது வந்து வயிற்றுக்குள்ளே போயிடவே கூடாது, சாப்பிட்றவே கூடாது. இப்படி இது சாப்பிட்டுட்டோம்னாலே நமக்கு வயிற்று போக்கு வந்துடும். அதனால் இது வந்து நிறைய பேர் எப்படி சாப்பிட்ருவாங்க. என்ன இருக்குது பாருங்க, இந்த பகுதி வந்து இதில் இதுதான் குடல், அந்த சிப்பிக்கு குடல் இருக்க இடம் இந்த பகுதி தான். இதை நம்ம இப்படி பிச்சு இப்படி எடுக்கணும். இப்படி எடுக்கும்போது என்ன பாருங்க, ஒரு புழு மாதிரி ஒரு சின்ன நூல் மாதிரி ஒன்று வருது இல்லை, இதுதான் முக்கியமாக நம்ம எடுக்க வேண்டியது, கவனிக்க வேண்டியது. இதை நீங்கள் கண்டிப்பாக இதை எடுத்துடணும். இதை எடுக்கும்போது இந்த குடலோடு சேர்த்து இப்படி பிச்சு இப்படி எடுத்துடணும். இதை எடுத்து இதை தூர போட்டுட்டு அப்புறம் இந்த பக்கம் இப்படி ஓப்பன் பண்ணி என்ன இருக்குது பாருங்க, ஒரு மாதிரி பூ மாதிரி, இந்த பூ மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இதை இப்படி எடுக்கும்போது அழகாக வந்துடும். இப்படி எடுக்கும்போது சூப்பராக இப்படி வந்துடும் பார்த்துடுங்க. அப்படி எடுத்துட்டு என்ன செய்யணும்னா அதான் வேஸ்ட்டு, இது வேஸ்ட்டு, இதை வேஸ்ட்டில் போட்டுட்டு இதை என்ன பண்ணணும், இவ்வளோ தான் நம்ம எடுக்கக்கூடிய பொருள். இது வந்து சின்னதுனால உங்களுக்கு ரொம்ப சின்னதாக தெரியுது. இது பெரிய சிப்பியாக இருந்தால் கொஞ்சம் ரொம்ப பெருசாகவே இருக்கும். அதை என்ன பண்ணணும்னா அழகாக நம்ம கழுவி க்ளீன் பண்ணிட்டு இறைச்சி கூட்டு மாதிரியே வைக்கலாம். இல்லைன்னு சொன்னாக்கி நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு பொரிச்சு எடுக்கிறவங்க பொரிச்சு எடுப்பாங்க. ஆனால் இதுவே இப்போவுமே நம்ம வந்து இதை இப்படி இதெல்லாம் எடுத்து வேஸ்ட்டெல்லாம் இப்படி எடுத்து போட்டுட்டு இதை அப்படியே இப்படியே சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் உண்டு. இப்படி ஒ ஒவ்வொருத்தங்களுக்கும் பிடிச்ச இதில் சாப்பிடலாம். ஆனால் முக்கியமாக நம்ம எடுக்க வேண்டியது இந்த புழு மாதிரி என்ன இருக்குது பாருங்கள், இது வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்துடணும். இதை எடுக்கலைன்னா கண்டிப்பாக அது வயிற்றுக்கு சரியில்லாமல் வந்துடும். அதுதான் நிறைய பேருக்கு சிப்பி வந்து அதை க்ளீன் செய்ய தெரியாமல் தான் நிறைய பேருக்கு அது ஒத்துக்கிடாது. அதனால் இதை க்ளீன் பண்ணும்போது நம்ம சுத்தம் நீட்டாக க்ளீன் பண்ணணும். இங்கே பற்றியெல்லாம் உள்ளே எல்லாம் எடுத்துட்டு அடுத்து கழுவி அப்படி பொரிக்கணும். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.